நலந்தானா.
நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். மற்றுமொரு நலந்தானா நிகழ்ச்சியின் வாயிலாக இன்றைய தினமும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எங்களுடைய நலந்தானா நிகழ்ச்சியானது நோய் நிலைமைகளும் அதற்கான தீர்வுகளுமாக வைத்தியர்களுடைய நேர்காணல் பகுதியாகத்தான் இந்த பகுதி அமைந்து வருகின்றது. தொடர்ச்சியாக பல நோய்கள், அவற்றிற்கான காரணிகள், அறிகுறிகள், அவற்றிற்கான தீர்வுகள் தொடர்பாக நாங்களும் ஒவ்வொரு நிகழ்ச்சியின் வாயிலாக கலந்து ஆலோசித்துக் கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் இன்றைய நாளும் எங்களுடைய நிகழ்ச்சியின் வாயிலாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் இரைப்பை குடல் சத்திர சிகிச்சை நிபுணர் டாக்டர் விநாயகமூர்த்தி துஷ்யந்தன் அவர்கள் தான் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்து கொண்டிருக்கின்றார். அவரையும் நிகழ்ச்சியின் வாயிலாக அறிமுகப்படுத்திக் கொள்ளலாம். வணக்கம் சார்.
வணக்கம் DANTV நேயர்களே, வணக்கம்.
எங்களுடைய அழைப்பினை ஏற்று இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்தமைக்காக முதல்க நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி சார். அப்படி இன்றைக்கு நாங்க எந்த விடயத்தை பத்தி கதைக்க போறோம்னு பார்த்தோம்னால், இந்த இரைப்பை அழற்சி அல்லது போனால் இரைப்பை புண்ணுன்னு சொல்வார்கள். இந்த சொற்பதம் வந்து பெரிதளவில் தெரியாவிட்டாலும் நாங்கள் இதனை வந்து இலகுவில் அல்சர் என்று சொன்னால் எல்லோராலையும் வந்து இலகுவில் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அவ்வாறாக இந்த நோய் நிலைமை எவ்வாறாக இருக்கின்றது இன்றைய காலத்தில், இதை நாங்கள் எவ்வாறு அறிந்து கொள்ளலாம் டாக்டர்? இது சின்ன ஒரு விளக்கத்திலிருந்து போகலாம் என்று நினைக்கிறேன். சொல்லுங்க.
நான் இரைப்பை குடல் சம்பந்தமான ஒரு அறுவை சிகிச்சை நிபுணர். என்னுடைய துறைசார் அனுபவத்திலும் என்னுடைய நோயாளிகள் என்னுடன் பகிர்ந்து கொண்ட விடயங்களின் அடிப்படையிலும் முக்கியமான சில விடயங்களை இந்த நேர்காணலில் கலந்துரையாடுவதன் மூலம் உங்களுக்கு தெளிவுபடுத்த நான் விரும்புகின்றேன். முதலில் சில சொற்பதங்களை நாங்கள் தெளிவுபடுத்திக் கொள்வது நல்லது. அதாவது நாங்கள் பொதுவாக அல்சர் என்று பயன்படுத்துகின்ற சொற்பதம், அது ஆங்கில சொற்பதம், இரைப்பையில் ஏற்படக்கூடிய அழற்சி அல்லது இரைப்பை புண்ணை குறித்து நிற்கின்றது. அதற்கு பலர் கேஸ் அல்லது கேஸ்ட்ரிக் என்ற சொற்பதங்களை கூட பயன்படுத்துகின்றார்கள். வாய்வு தொல்லை என்று சொல்லப்படுகின்ற மரபு ரீதியான சிந்தனை வெளிப்பாட்டின் தொடர்ச்சியாக கேஸ் என்று சொல்பவர்களும், கெஸ்ட்ரைட்டிஸ் என்பது என்ற ஆங்கில பதத்தின் இலத்தீன் மொழி பதத்தின் தொடர்ச்சியாக கேஸ்ட்ரிக் என்று சொல்பவர்களும் உள்ளனர். ஆனால் அவை விஞ்ஞான ரீதியாக ஏற்புடைய சொற்பதங்கள் அல்ல. நாங்கள் இந்த இரைப்பை அழற்சி அல்லது இரைப்பை புண் பற்றிய பரம்பலை நோக்குவோமானால் இது எங்களுடைய சமுதாயத்தில் சர்வசாதாரணமாக காணப்படக்கூடிய ஒன்று. பெரும்பாலானுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் அவை ஏதாவது ஒரு வடிவத்தில் மிக லேசான தன்மையில் கூட வந்து போயிருக்கலாம். பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் அவற்றுக்கு எவ்விதமான மருந்துகளோ வைத்திய ஆலோசனையோ தேவைப்படுவதில்லை. அவை தம்பாட்டிலேயே இந்த அறிகுறிகள் மறைந்து போகும். ஆனால் சிலருக்கு அவர்களுடைய வாழ்க்கை அல்லது அன்றாட நடவடிக்கைகளை புரட்டி போடக்கூடிய அளவுக்கு கடுமையாக அமையும். அவ்வாறானவர்களுக்கு வைத்திய ஆலோசனையும் முறையான சிகிச்சையும் தேவைப்படுகின்றது. ஆகவே நாங்கள் இந்த இரைப்பை அழற்சி அல்லது இரைப்பை புண் தொடர்பாக ஆழமாக அறிந்து வைத்திருப்பது நல்லது. அப்போதுதான் தேவையான சந்தர்ப்பங்களில் நாங்கள் வைத்திய ஆலோசனையை நாடி சரியான தீர்வை பெற்றுக்கொள்ள முடியும்.
நிச்சயமாக டாக்டர், நாங்களுமே ஒரு சிறியதொரு இந்த ஒரு அறிமுகத்திலிருந்து நிகழ்ச்சிக்குள்ள வந்திருக்கிறோம். இந்த இரைப்பை அழற்சி தொடர்பாக பல விளக்கங்கள் எங்களுக்காக கூறியிருக்கிறீர்கள். அதே மாதிரி வந்து அடுத்த கேள்வி டாக்டர், என்னென்ன அறிகுறிகள் இருக்கின்றது? இந்த நோய் நிலைமை வருவதற்கான அறிகுறிகள் என்னது?
நோய் அறிகுறிகள் என்ற பகுதிக்கு செல்வதற்கு முன்னர் இரைப்பை அழற்சி எவ்வாறு ஏற்படுகின்றது என்று சொன்னால் பொருத்தமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். நாம் வாயினால் உண்ணும் உணவு களம் என்கின்ற நீண்ட குழாயூடாக பயணித்து இரைப்பையை அடைகின்றது. இரைப்பை ஒரு விசாலமான தசையாலான ஒரு உறுப்பு. அது உணவை சேமித்து வைக்கவும் நமது சமிபாட்டை உறுதிப்படுத்தவும் உதவி செய்கின்றது. சமிபாட்டை உறுதிப்படுத்தும் விதத்தில் உயர் செறிவில் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை அந்த இரைப்பையின் மேலணி சுரக்கின்றது. இந்த அமிலம் நமது உணவில் தொழிற்பட்டு உணவை பதனிட்டு சமிபாட்டுக்கு தயார் செய்கின்றது. ஆனால் எமது உடலில் இந்த இரைப்பையின் மேலணி கூட புரதத்தால் மற்றும் நாம் உண்ணும் உணவு கூறுகளின் பங்களிப்பால் ஆகிய மேலணியால் ஆனது. ஆகவே இந்த ஹைட்ரோகுளோரிக் அமிலம் அந்த இரைப்பையின் மேலணியை கூட தாக்கலாம். ஆனால் இயற்கையாகவே அதனை பாதுகாப்பதற்காக ஒரு தடிப்பமான சீத மேலணி உள்ளது. எனினும் பல்வேறு காரணங்களிலால் இந்த சீத மேலணி சிதிலமடையும் போது அல்லது அதனுடைய தொடர்ச்சியில் ஏதாவது பாதிப்பு ஏற்படும் போது அந்த அமிலத்தின் தாக்கத்தினால் எமது இரைப்பையின் மேலணி அழற்சிக்குள்ளாகலாம் அல்லது கடுமையான தாக்கத்துக்குள்ளாகும் போது அது புண்ணாக மாறலாம். ஆகவே இந்த விளக்கத்தோடு நாங்கள் இந்த நோய் நிலைமையின் நோய் அறிகுறிகளுக்கு செல்லலாம். பெரும்பாலானோருக்கு எல்லா விதமான நோய் அறிகுறிகளும் இருப்பதில்லை. குறித்த சில நோய் அறிகுறிகளே காணப்படும். சிலருக்கு நோய் அறிகுறிகள் எதுவும் இருப்பதில்லை, ஆனால் இரைப்பை அழற்சி, இரைப்பை புண் கூட இருக்கலாம். தற்செயலாக வேறு சில தேவைகளுக்காக நாம் எண்டோஸ்கோபி, அதாவது உடற்குழாய் உள்நோக்கு பரிசோதனை செய்யும் போது அவர்களுடைய மேலணி புண்ணாக இருப்பதை அவதானித்திருக்கின்றோம். பொதுவாக நோயாளிகள் வயிற்று பொறுமல், மேல் வயிற்றில் வலி, எரிவு, நெஞ்சு எரிவு போன்ற நோயறிவுகளை குறிப்பிடுவார்கள். அத்துடன் பசியின்மை, உணவு உட்கொண்டவின் வாந்தி எடுக்கின்ற உணர்வு அல்லது வாந்தி எடுத்தல் போன்றனவும் இதற்குரிய நோய் அறிகுறிகள் ஆகும்.
நீண்டகால அடிப்படையில் உணவு உட்கொள்வதை தவிர்ப்பவர்கள் அல்லது உணவு உட்கொண்டால் நோயறிகுறிகள் கூடும் என்ற பயத்தினால் உணவு உட்கொள்ளும் அளவை குறைப்பவர்கள் உடல் நிறை குறைவையும் அவதானிக்கலாம். எனவே இவ்வாறான நோயறிகுறிகள் தென்படும் இடத்து நாங்கள் இலகுவாக ஒருவருக்கு இரைப்பை அழற்சி அல்லது இரைப்பை புண் இருப்பதை ஊகித்துக் கொள்ள முடியும். ஆனால் இந்த இரைப்பை அழற்சி அல்லது இரைப்பை புண் கடுமையானதாக இருக்கும் போது வாந்தி எடுக்கும் போது இரத்தம் வெளியேறுதல் அல்லது மலம் வெளியேறும் போது தார் போன்ற கருப்பு நிறத்தில் ஒட்டுந்தன்மையாக வெளியேறுதல் போன்றனவும் ஏற்படலாம். அவ்வாறான சந்தர்ப்பங்களில் அவருடைய இரைப்பை அழற்சியில் அல்லது இரைப்பை மேலணியிலிருந்து அல்லது இரைப்பை புண்ணிலிருந்து இரத்தம் கசிவதையே இந்த நோய் அறிகுறிகள் எடுத்து காட்டுகின்றன. இவ்வாறான நோயறிகுறிகளை காணும் எவரும் உடனடியாக வைத்தியரை நாடுவதையே நாங்கள் சிபாரிசு செய்கின்றோம். ஏனெனில் மருந்து கொடுத்தாவது அல்லது எண்டோஸ்கோபி பரிசோதனை செய்து உரிய செயன்முறைகளை செய்வதன் மூலமோ நாங்கள் அந்த இரத்த ஓட்ட பெருக்கை அல்லது இரத்த கசிவை நிறுத்த வேண்டும். நீண்டகால அடிப்படையில் இவ்வாறு இரத்தம் இழக்கப்படுகின்றவர்களுக்கு குருதிச்சோகையும் ஏற்படலாம். சில வேளைகளில் குருதிச்சோகை ஏன் ஏற்படுகின்றது என்று நாங்கள் பரிசோதனை செய்யும் போதுதான் அவர்களுக்கு கடுமையான இரைப்பை அழற்சி அல்லது இரைப்பை புண் ஏற்படுவது தென்படுகின்றது. வயிற்று பொறுமல், வயிறு ஊதலாக இருத்தல், பசியின்மை போன்றன வேறு சில நோய் நிலைமைகளின் அறிகுறிகளாக கூட இருக்கலாம். இந்த நோய் நிலைமைகள் ஏற்பட்டு நோய் அறிகுறிகள் தென்பட்டு குறிப்பிட்ட சில நாட்களுள் அவை தாமாகவே மறையாவிட்டால் ஒரு வைத்தியரை நாடி முறையான உடற்பரிசோதனையை மேற்கொள்வது நல்லது. இதற்கு வேறொரு காரணமும் உள்ளது. இரைப்பையில் புற்றுநோய் அல்லது கட்டி ஏதாவது ஏற்படுமாயின் இவற்றில் சில நோய் அறிகுறிகளும் ஏற்படலாம். பசியின்மை, விளங்கப்படுத்த முடியாத அளவுக்கு அல்லது எங்களால் காரணம் கூற முடியாத அளவுக்கு பசியின்மை, உடல் நிறை குறைதல் என்பன இரைப்பை புற்றுநோயின் அறிகுறிகளாக கூட இருக்கலாம். ஆனால் இரைப்பை அழற்சி அல்லது இரைப்பை புண்ணுடைய எல்லோருக்கும் இவை ஏற்படுவதில்லை. எனவே நேயர்களாகிய நீங்கள் இவற்றை தெரிந்து கொண்டு இவற்றை அவதானத்துடன் கவனிப்பதன் மூலம் உரிய நேரத்தில் வைத்திய உதவியை நாடி உரிய சிகிச்சையை பெற்றுக்கொள்ள முடியும்.
சரி டாக்டர், நாங்களுமே இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியில இரைப்பை அழற்சி தொடர்பாக பல விடயங்களை நீங்களும் எங்களுக்காகவும் எங்களுடைய நேயர்களுக்காகவும் கூறி வருகின்றீர்கள். அந்த வகையில் அடுத்ததாக பார்த்தோமானால் எங்களுடைய ஆரம்ப காலகட்டத்தை எடுத்துக்கொண்டோமானால் இவ்வாறான நோய் நிலைமைகள் இருந்ததா என்று கேட்டால் அவர்களுக்கு சொல்ல தெரியாது, இப்படியெல்லாம் நோய் இருந்திருக்கு என்று சொல்லி. ஏனென்றால் நாங்கள் ஆரோக்கியமான உணவு பழக்கங்களை வந்து கை கொண்டிருக்கின்றோம் அன்றைய காலத்தில். ஆனால் இன்றைய காலத்தில் பார்த்தோமானால் புதிது புதிதாக பெயர்களே தெரிய முடியாத பல நோய்கள் வந்து உருவாகி கொண்டிருக்கின்றது. அதற்கும் இந்த இரைப்பை அழற்சியையும் நிச்சயமாக கூறிக்கொள்ள முடியும். அதற்கான காரணம் என்ன டாக்டர்?
இந்த கேள்வி மிகவும் சுருக்கமான கேள்வி, ஆனால் இதற்கு பதில் மிகவும் நீண்டது. ஏனென்றால் இன்றைய காலகட்டத்தில் முறையான உணவு பழக்கத்தை கை கொள்ளாதவர்களிடையே, ஒழுங்காக நேரத்துக்கு உணவு உட்கொள்ளாதவர்களிடையே இந்த பிரச்சனையை நாங்கள் பெரும்பாலும் அவதானிக்கின்றோம். அதிகளவிலான எண்ணெய் பாவனை, அதிகளவிலான உரைப்பு பாவனை போன்ற பழக்க வழக்கங்களை உடையவர்களிடையேயும் இதனை நாங்கள் அவதானிக்கின்றோம். இன்றைய நாட்களில் நாங்கள் பதனிடப்பட்ட அல்லது இரசாயன பொருட்களால் கலப்படம் செய்யப்பட்ட பல்வேறு வகையான உணவுகளை உட்கொள்கின்றோம். அதனால் நாங்கள் அந்த இரசாயன பொருட்களின் தாக்கத்துக்கு அல்லது அந்த பதனிட பயன்படுத்தும் இயற்கையான பொருட்களின் தாக்கத்துக்கு நாங்கள் உள்ளாக வேண்டி இருக்கின்றது. அதனால் மிக அதிகளவில் நாங்கள் இந்த இரைப்பை அழற்சி அல்லது இரைப்பை புண் தொடர்பான நோய் அறிகுறிகளை எம்மவர்களை அவதானிக்கின்றோம். இன்றைய காலகட்டத்தில் நாங்கள் வேலை, குடும்ப பணிகள், குடும்ப சுமை என்று நாங்கள் ஒரே ஓட்டமாக ஓடிக்கொண்டிருக்கின்றோம். இதனால் பலர் மன அழுத்தத்துக்கு உள்ளாகின்றார்கள். இவ்வாறு மன அழுத்தத்துக்கு உள்ளாவர்களிடையேயும் நாங்கள் இரைப்பை அழற்சி, இரைப்பை புண் தொடர்பான நோயறிகுறிகளை அவதானிக்கின்றோம். உதாரணமாக பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்களிடையே இது பரவலாக காணப்படுகின்றன. இதைவிட அதிகளவிலான மதுப்பாவனை, புகைப்பிடித்தல் போன்ற பழக்கம் உடையவர்களிடையேயும் இது போன்ற நோயறிகுறிகள் காணப்படுகின்றன. இதைவிட நாம் முக்கியமாக இன்னொரு விடயத்தை சொல்ல வேண்டும். எம்மவர்களிடையே எந்தவித வைத்திய ஆலோசனையுமின்றி மேற்பார்வையுமின்றி மருந்துகளை நேரடியாக பயன்படுத்துகின்ற தன்மை காணப்படுகின்றது. அவ்வாறான குறிப்பிட்ட சில மருந்துகளாலும் இந்த பிரச்சனை ஏற்படுகின்றது. உதாரணமாக வலி நிவாரணிகளாக பயன்படுத்தப்படும் பெரும்பாலான மருந்துகள், ஸ்டீராய்டு வகையைச் சார்ந்த பிரிட்னிசிலோன் போன்ற மருந்துகள், பாக்டீரியா கொல்லிகளாக பயன்படுத்தும் ஆன்டிபயோட்டிக் மருந்துகள் என்பன காணப்படுகின்றன. வலி நிவாரணிகளாக பயன்படுத்தப்படும் மருந்துகளை தொடர்ச்சியாக பயன்படுத்துபவர்களிடையே இரைப்பை மேலணி சிதிலமடைந்து இரைப்பை அழற்சி, இரைப்பை புண் ஏற்படுவது அவதானிக்கப்படுகின்றது. அதனை நாங்கள் நாளாந்தம் மேற்கொள்ளும் எண்டோஸ்கோபி பரிசோதனைகளில் காணக்கூடியதாகவும் உள்ளது. வலி நிவாரணிகளை அளவுக்கு அதிகமாக பயன்படுத்துவதன் மூலம் சிறுநீரக பாதிப்பு போன்ற நிரந்தர பாதிப்புகள் ஏற்படுவதும் உண்டு. எனவே இவ்வாறான மருந்துகளை வைத்திய ஆலோசனையின்றி பயன்படுத்தி தவிர்ப்பது நன்று. சாதாரணமாக ஏற்படக்கூடிய தடிமன், சளி போன்றவற்றுக்கு எந்தவித தேவையுமின்றி பிரிட்னிசிலோன் போன்ற மருந்துகளை பயன்படுத்தி தற்காலிகமான ஒரு நிவாரணத்தை பெறவே பலர் முயற்சிக்கின்றனர். அதனால் இந்த பிரிட்னிசிலோன் போன்ற மருந்துகள் எமக்கு பல்வேறு விதமான பாதிப்புகளை ஏற்படுத்துகின்றன. அவற்றினால் எலும்புகளின் பலம் குறையலாம், இரைப்பையில் மேலணி சிதிலமடைந்து இரைப்பை அழற்சி, இரைப்பை புண் ஏற்படலாம். நீண்ட கால அடிப்படையில் அவர்களுடைய அகஞ்சுரக்கும் தொகுதிகளில் முக்கியமான தொகுதியான அட்ரினல் சுரப்பி செயலிழக்கலாம். ஆகவே இவ்வாறான மருந்துகளையும் நாங்கள் தவிர்த்துக் கொள்வது நல்லது. மூன்றாவது வகையாக நான் குறிப்பிட்ட ஆன்டிபயோட்டிக் மருந்துகள் என்பவர்களிடையே ஒரு முறை வயிற்றோட்டம் போனால் அல்லது ஒரு முறை தும்மினால் கூட பயன்படுத்தும் பழக்கம் உள்ளது. இங்கு தெரிந்தவர்கள் அறிந்தவர்கள் சொன்ன மருந்தை சரியான அளவில் பயன்படுத்தாமல், சரியான முறையில் பயன்படுத்தாமல் அவர்கள் தங்கள் உடலில் உள்ள கிருமிகளில் நோய் கொல்லிகளுக்குரிய ஆன்டிபயோட்டிக் மருந்துகளுக்கு எதிரான வீரியம் மிக்க கிருமிகளை உருவாக்கும் விதத்தில் தங்களுடைய செயற்பாட்டை மேற்கொள்கிறார்கள். இதனால் இவர்கள் தமக்கும் தமது சமுதாயத்துக்கும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகின்றார்கள். இவர்களுக்கு ஏற்படக்கூடிய இரைப்பை அழற்சியை எம்மால் சரி செய்ய முடியும். ஆனால் இவர்களால் உருவாக்கிவிடப்பட்ட வீரியமிக்க பாக்டீரியாக்களை எம்மால் கட்டுப்படுத்த முடியாது. ஆகவே நேயர்களே, நீங்கள் மருந்துகளை பாவிப்பதாக இருந்தால் அவதானமாக பயன்படுத்துவது நல்லது.
இன்றைய நாள் நலந்தானா நிகழ்ச்சியில் நாங்கள் இந்த இரைப்பை அழற்சி அல்லது போனால் இரைப்பை புண் தொடர்பாகத்தான் பல விடயங்களை வந்து டாக்டரிடம் கேட்டு அறிந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் பார்த்தோமானால் டாக்டர், இது ஒரு இன்றைய காலத்தில் இருக்கின்ற ஒரு பெரிய ஒரு நோய் நிலைமையாகத்தான் இருக்கின்றது இந்த இரைப்பை அழற்சி. இவற்றிற்கான சிகிச்சை முறைகள் எவ்வாறாக இருக்கின்றது இன்றைய காலகட்டத்தில்?
பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் மிக எளிதான சில உணவு பழக்க மாற்றங்கள் மற்றும் வாழ்க்கை முறை மாற்றங்களால் நாங்கள் இந்த நோயறிகுறிகளை கட்டுப்படுத்த முடியும். உதாரணமாக இதில் பிரதானமானது நேரத்துக்கு ஒழுங்காக உணவு உட்கொள்வது. இன்றைய காலகட்டத்தில் மிகவும் விறுவிறுப்பான வாழ்க்கை நடைமுறையை கொண்டுள்ள நாங்கள் அதனை இலகுவாக சொல்ல முடியும், ஆனால் கடைபிடிப்பது மிகவும் கடினமானது. எனினும் இதுக்கு ஈடு இணையான மருந்து உலகத்தில் வேறு எதுவும் கிடையாது. ஒவ்வொரு நாளும் குறிப்பிட்ட நேரத்துக்கு குறிப்பிட்ட வகையில் கிரமமாக உணவு உட்கொள்ள வேண்டும். இரவு உண்ணும் உணவு மிகவும் லேசானதாக இருப்பது நல்லது. பகல்லையோ சரி இரவிலையோ சரி நித்திரைக்கு செல்வதாயின் உணவு உட்கொண்டு 2 மணித்தியாலங்களின் பின்னரே படுக்கைக்கு செல்வது நல்லது. அதிகளவிலான உரைப்பு, அதிகளவிலான எண்ணெய் தன்மையான உணவுகளை தவிர்ப்பது நல்லது. பால், பழங்கள் போன்ற இயற்கையான உணவுப் பொருட்களை உட்கொள்ளுவது இந்த நோய் நிலைமைகளை கட்டுப்படுத்துவதற்கு உதவும். எந்த பானம் அல்லது எந்த உணவுப் பொருள் பதனிடப்பட்டு வருகின்றதோ அல்லது எந்த உணவுப் பொருள் இரசாயன பொருட்களை கொண்டுள்ளதோ அதை முடிந்த அளவுக்கு தவிர்ப்பது நல்லது. அதிக அளவில் அல்லது தேவையான அளவில் நீரை அருந்துவதும் இதற்கு உதவியாக இருக்கும். அதேபோல் நல்ல இலைக்கறி வகைகள், காய்கறி வகைகள் என்பனவற்றை நாள்தோறும் உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். இவையும் இந்த நோய் நிலைமைகளை கட்டுப்படுத்துவதற்கு உதவி செய்யும். சிலருக்கு சில வகையான உணவுப் பொருட்களை அல்லது பானங்களை உட்கொள்ளும் போதே இந்த நோய் அறிகுறிகள் மோசமடைகின்றன. அவ்வாறானவர்கள் அவற்றை அடையாளம் கண்டு அவற்றை தவிர்ப்பதன் மூலம் இந்த நோய் நிலைமைகளை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கலாம். உதாரணமாக சில பேருக்கு கோப்பி ஒத்துக்கொள்ளாது, சில பேருக்கு தேநீர் ஒத்துக்கொள்ளாது. இந்த உணவுப் பொருட்களால் மட்டும்தான் இரைப்பை அழற்சி அல்லது இரைப்பை புண் மோசமடைகின்றது அல்லது அவற்றின் நோய் அறிகுறிகள் மோசமடைகின்றன என்று எங்களால் தெளிவாக எல்லாருக்கும் கூற முடியாது. அவரவர் தங்களுக்கு ஒத்துக்கொள்ளாத விடயங்களை அனுபவத்தில் கண்டு தவிர்ப்பதே சிறந்ததென்று நான் கூறுவேன். இந்த இயற்கையான இலகுவான வாழ்க்கை முறை, உணவு முறை மாற்றங்களுடன் தேவைப்படும் இடத்து நாங்கள் சில மருந்துகளையும் உங்களுக்கு அளிக்கக்கூடியதாக இருக்கும். அந்த மருந்துகள் தற்காலிகமாக இரைப்பையில் சுரக்கும் அமிலத்தை குறைப்பதன் மூலம் அல்லது சுரக்கப்பட்ட அமிலத்தின் அளவை நடுநிலையாக்குவதன் மூலம் குறைப்பதன் மூலம் இந்த இரைப்பை அழற்சி அல்லது இரைப்பை புண் குணமடைவதற்கு உதவி செய்கின்றன. ஆனால் இந்த மருந்துகளை தொடர்ச்சியாக பாவிப்பதை நாங்கள் விரும்புவதில்லை. ஏனெனில் மருந்து என்பதும் ஒரு இரசாயன பொருள், அதற்கும் பக்க விளைவுகள் இருக்கும். ஆகவே எங்கள் கைவசம் இலகுவான இயற்கையான வழிமுறைகள் இருக்கும்போது தேவையான போது மட்டும்தான் இந்த மருந்துகளை பயன்படுத்த வேண்டும். ஏனெனில் நான் சந்தித்த நோயாளிகளில் சிலரை சந்திச்சிருக்கிறேன். அவர்கள் இந்த மருந்துகளுக்கு அடிமையானவர்களாக மாறிவிட்டார்கள். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் இந்த மருந்து உட்கொள்வதை அவர்களால் நிறுத்த முடியாது. நிறுத்தினால் அவருடைய வாழ்க்கை பெருந்துன்பமாக மாறிவிடும். எனவே அந்த நிலைக்கு இட்டுச் செல்லாமல் வைத்திய ஆலோசனையுடன் தேவையான அளவில் தேவையான காலப்பகுதிக்கு மட்டும் இந்த மருந்துகளை பயன்படுத்த வேண்டும். இல்லாவிடில் அதனுடைய பக்க விளைவுகளை சந்திக்க நேரிடும்.
நிச்சயமாக டாக்டர், அப்படி நாங்கள் இந்த உணவு பழக்க வழக்கங்கள் அந்த முறை தொடர்பாக கதை கேட்கலாம். எனக்கு இன்னும் ஒரு கேள்வி கூட ஞாபகம் இருந்து கேட்கணும் என்று. இப்ப நாங்க கதைச்சது போலதான் இந்த அவசரமான உலகில வந்து எல்லாரும் குயிக்காவே செயற்பட்டு கொண்டிருக்கணும். அப்ப வந்து எங்களுடைய சாப்பாட்டு முறையை வந்து நாங்கள் ஒரே மாதிரி தொடர்ச்சியாக பின்பற்றி கொண்டு வருகின்றோமான்னு கேட்டா அதுவே ஒரு கேள்விக்குறி. அடுத்து பார்த்தோம்னா நாங்கள் சாப்பிடுகின்ற சாப்பாட்டை வந்து ஒழுங்காக வாயிலே வைத்து அரைத்து சாப்பிடுகின்றோமான்னு கேட்டால் வந்து அதுக்குமே ஒரு கேள்விக்குறி.
அதிகாலையில் பாடசாலைக்கு செல்லுகின்ற மாணவர்கள் அல்லது போனால் வேலைக்கு போகின்றவர்கள் வந்து எல்லா விடயத்தையுமே வந்து அடுக்கடுக்காக தொடர்ந்து தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறீர்கள் வந்து இந்த சாப்பாட்டு மீதான இருக்கின்ற அந்த அக்கறை வந்து குறைந்து கொண்டு செல்லுகின்றது. இது இந்த நோய் நிலைமைக்கு ஒரு காரணமாக மாறிக்கொள்ளுமா? நாங்கள் உணவுகளை ஒழுங்காக மெல்லாத தன்மை டாக்டர்?
நீங்கள் சொன்ன விடயம் எங்கள் முன்னோர் கூறி சென்ற ஒரு விடயத்தை எனக்கு நினைவூட்டுகின்றது. நொறுங்க தின்றால் 100 வயசு. அந்த பண்பு எம்மவரிடையே இன்றும் மறைந்து கொண்டு செல்கின்றது. நீங்கள் சொல்வது உண்மை. அதாவது நாங்கள் யாருமே நிதானமாக அனுபவித்து உணவை உட்கொள்வது இல்லை. எனவே அது தொடர்பான பழக்க வழக்கங்களும் இந்த நோய் நிலைமைக்கு காரணமாகலாம். ஆனால் எங்களுக்கு விஞ்ஞான ரீதியான தொடர்பு இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை.
சரி டாக்டர், அப்படியே நாங்க அடுத்த கேள்விக்கும் போகலாம். இந்த இரைப்பை அழற்சி ஏற்படுத்துகின்ற பாதிப்புகள் என்னவாறாக இருக்கும் டாக்டர் எங்களுக்கு?
பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் இந்த இரைப்பை அழற்சியால் பெருமளவு பாதிப்பு ஏற்படுவதில்லை. நான் முன்னரே கூறியது போல அது தானாகவே சீரடைந்து விடும். ஆனால் சில சந்தர்ப்பங்களில் ஒருவருடைய வாழ்க்கை முறையை துன்பத்துக்குள்ளாக்கக்கூடிய விதத்தில் அது கடுமையாக மாறலாம். இந்த நோய் நிலைமை தானாகவே சீரடைந்துவிடும். நீண்ட அடிப்படையில் எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்துவதில்லை. ஆனால் நான் முன்னரே கூறியது போல சில சந்தர்ப்பங்களில் கடுமையான குருதிச்சோகை போன்றனவும் ஏற்படலாம். ஒரு சிலரில் புற்றுநோய் தன்மையும் ஏற்படலாம். அல்லது புற்றுநோய் ஏற்பட்டவர்களில் இரைப்பை புண், இரைப்பை அழற்சிக்குரிய நோய்குறிகள் காணப்படலாம். எனவே இவ்வாறானவர்கள் வைத்தியர்களை நாடி உடற்பரிசோதனை மற்றும் வேறு பரிசோதனைகளை மேற்கொள்ளும் போது அவர்கள் அவசியமான விடத்து எண்டோஸ்கோபி பரிசோதனையை சிபாரிசு செய்வார்கள். நான் அவதானித்த இன்னொரு விடயம், எண்டோஸ்கோபி பரிசோதனை என்றவுடன் பலர் பயப்படுவார்கள். இது நாங்கள் நாளும் பொழுதும் செய்கின்ற ஒரு பரிசோதனை. ஒரு 5 தொடக்கம் 7 நிமிடங்களில் முடிவடையக்கூடிய ஒரு இலகுவான பரிசோதனை. ஆனால் தொண்டையினூடாக கேமரா உட்செல்லும் போது இரைப்பையை நாங்கள் அடைந்து அதனுள் காற்றினை செலுத்தி விரிவடைய செய்து பரிசோதனை செய்யும் போது சில அசௌகரியங்கள் ஏற்படும், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் சிலர் பல விதமான தவறான கருத்துக்களை எங்களுக்கு வந்து தெரிவிப்பதை அவதானிக்கின்றோம். உதாரணமாக இன்று கூட ஒருவர் என்னிடம் கூறினார், குழாய் விட்டால் கேன்சர் வரும் என்று சொல்லுகிறார்கள். உண்மையில் நாங்கள் கேன்சர் இருக்கிறதா இல்லையா என்று பார்ப்பதற்காகத்தான் குழாய் விடுகிறோம். இன்னொருவர் முன்னர் கூறினார், குழாய் விட்டால் இரத்தம் சத்தி எடுப்பார்கள் என்று. உண்மையில் இரத்தம் சத்தி எடுத்துக்கொண்டு உயிருக்கு போராடி கொண்டு வருபவர்களை காப்பாற்றுவது இந்த உடற்குழாய் பரிசோதனை. ஏனெனில் அந்த பரிசோதனையை செய்து எங்கிருந்து இரத்தம் கசிகின்றதோ அந்த இடத்தில் நாங்கள் ஒரு மருந்தை ஏற்றவோ இரத்தத்தை கட்டுப்படுத்துவதற்கு, அல்லது அந்த குருதி வெளியேறுகின்ற குருதி குழாயை கட்டுவதற்கு ரப்பர் பேண்ட் கோப்பிடுவதற்கு எங்களால் முடியும். ஆகவே அது ஒரு உயிர் காக்கின்ற செயல்முறை. ஆனால் எம்மவர்கள் தவறான அபிப்பிராயங்களால் இந்த உடற்குழாய் பரிசோதனைகளை அவசியமான விடத்து தவிர்த்து கொண்டு வருகிறார்கள். ஆகவே இந்த நிகழ்ச்சியில் நான் மிக முக்கியமாக கூற வேண்டிய ஒரு விடயம், யாராவது ஒரு மருத்துவர் உங்களை பரிசோதனை செய்து உங்களுடைய நோய் நிலைமைகளை ஆராய்ந்து உங்களுக்கு உடற்குழாய் பரிசோதனை மேற்கொள்ள வேண்டும் என்று குறிப்பிடுவார்களாக இருந்தால் நீங்கள் அதனை பின்பற்றுவது நல்லது.
நிச்சயமாக டாக்டர், நானுமே இந்த நீங்க சொன்ன இப்ப கருத்து வந்து கேள்விப்பட்டிருக்கிறேன். எங்களுக்குள்ள வந்து குழாய் விட்டு பார்க்கணும்டா பல பேர் எங்களை சார்ந்து இருப்பவர்கள் வந்து பலரும் பயப்படுகின்ற ஒரு நிலைமைதான் இன்றைய காலகட்டத்தில் இருக்கின்றது. ஆனாலுமே வந்து மருத்துவம் இவ்வளவு தூரத்துக்கு வளர்ந்து சென்று கொண்டிருக்கையில் வந்து இதை நினைத்து நாங்க பெரிதும் பயப்பட தேவையில்லை. நீங்க கூறினது போல வந்து அந்த பரிசோதனையை மேற்கொள்வது நல்லதென்று நானுமே இந்த நேரத்துல வந்து தெரிவித்துக் கொள்கிறேன் டாக்டர். அதே மாதிரிக்கு அடுத்ததா வந்து இந்த இரைப்பை அழற்சி உள்ளவர்கள் வந்து கட்டாயம் வந்து வைத்தியரிட ஆலோசனை பெற்றுக்கொள்ளத்தான் வேணுமா, இல்லது போனால் நாங்க நீங்க கூறினது போல இந்த உணவு முறைகளின் வாயிலாகவும் இந்த நோய் நிலைமையை தடுத்துக் கொள்ளலாமா?
இது ஒரு நல்ல கேள்வி. இரைப்பை அழற்சி, இரைப்பை புண் தொடர்பான நோயறிவுடையவர்கள் எல்லோருமே வைத்திய உதவியை நாட வேண்டிய அவசியம் இல்லை. அவர்களுக்கு பெரும்பாலும் தெரிந்திருக்கும் இதை ஏற்படுத்தக்கூடிய காரணி என்ன. அதிகளவிலான உணவு உரைப்பு பாவனை, அதிகளவிலான எண்ணெய் பாவனை, அல்லது வித்தியாசமான ஒரு நிகழ்வு, அதாவது மன அழுத்தத்தை தரக்கூடிய ஒரு நிகழ்வு ஏற்பட்டிருக்கலாம். அவ்வாறான சந்தர்ப்பங்களில் அவர்கள் ஒரு வாரத்துக்கு அவதானித்து பார்க்கலாம். அவர்களுடைய நோய் நிலைமை அந்த ஒரு வாரத்துக்குள் சீர் செய்யப்படாத விடத்து, குறையாத விடத்து அவர்கள் வைத்தியரை நாடுவது உண்மையில் நல்லது. அதைவிட அதற்குரிய மருந்துகள் வழங்கப்பட்டு அந்த மருந்துகளை உட்கொண்ட பின்னரும் இந்த நோய் நிலைமை சரியாகாத விடத்து மீண்டும் வைத்தியரை நாடுவது நல்லது. ஏனெனில் அடுத்த கட்டமாக நாங்கள் வேறு ஏதாவது காரணம் இருக்கலாம், அதாவது இரைப்பை புண் அல்லது இரைப்பை அழற்சி சம்பந்தப்படாத இன்னொரு காரணத்தினால் இந்த நோய் அறிகுறிகள் ஏற்படலாம் என்பதை சந்தேகித்து அதற்குரிய பரிசோதனைகளை அல்லது சிகிச்சைகளை நாங்கள் மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இவ்வாறான சந்தர்ப்பங்களிலும் நீங்கள் மருத்துவரை நாடுவது நல்லது.
நிச்சயமாக டாக்டர், எனக்கு இப்ப இன்னும் ஒரு கேள்வி இதோட தொடர்ந்து கேட்கணும் என்று நினைக்கின்றேன். மருத்துவருடைய ஆலோசனையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறீர்கள். ஆனால் சிலர் வந்து இன்றைய காலகட்டத்தில் வந்து மருத்துவமனைக்கு செல்லாமல் இந்த பார்மசியில போயிட்டு எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குதுன்றதை வந்து சொல்லி எங்களுக்கு தெரிந்த ஒரு விடயத்தை சொல்லி வந்து மருந்தை பெற்றுக்கொண்டு அதை வந்து ஒரு நீண்ட காலத்துக்கு பாவிக்கிற ஒரு தன்மை ஒன்று இருக்கின்றது. அந்த போக்கு எவ்வாறாக இருக்கும் டாக்டர் இந்த இரைப்பை அழற்சிக்கு?
நான் முன்னரே கூறியது போல பெரும்பாலானோருக்கு இந்த நோய் நிலைமைகள் குறுகிய காலத்துக்கு வந்து போகலாம். ஆனால் நீண்ட கால அடிப்படையில் இவை நிலைத்து காணப்படும் போது தாங்களாகவே சுயமாக மருந்தை வாங்கி பயன்படுத்துவதை நான் தவிர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். ஏனெனில் நான் முன்னரே குறிப்பிட்டது போல இந்த இரைப்பை அழற்சி, இரைப்பை புண் போன்றவற்றுக்கு உடற்குழாய் உள்நோக்கும் பரிசோதனை தேவைப்படலாம், அல்லது மேலதிக சிகிச்சைகள் தேவைப்படலாம், அல்லது அவற்றுக்கும் இவை சீர்படாத பட்சத்தில் வேறு ஏதாவது காரணம் இருக்கலாமோ என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் நாங்கள் மேலதிக பரிசோதனைகள் செய்ய வேண்டி வரலாம். ஆகவே இந்த நோய் நிலைமைகள் உங்களுக்கு நீடித்து நிலைத்து காணப்படும் பொழுது நீங்கள் முடிந்த அளவுக்கு வைத்தியரை நாடி முறையான உடற்பரிசோதனைக்கு உள்ளாகி அவருடைய ஆலோசனையை பின்பற்றுவதே சிறந்தது என்று நான் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
நிச்சயமாக டாக்டர், இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக கலந்து கொண்டு இந்த இரைப்பை அழற்சி மற்றும் இரைப்பை புண் தொடர்பாக பல விடயங்களை எங்களுக்காகவும் எங்களுடைய நேயர்களுக்காகவும் கூறியிருந்தீர்கள். அதற்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி டாக்டர்.
நன்றி.
நல்லது நேயர்களே, இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியையும் ஒழுங்கமைத்து தந்த யாழ்ப்பாணம் நீரிழிவு கழகத்தின் தலைவர் திரு மைக்கேல் அவர்களுக்கும் நன்றிகளை கூறிக்கொண்டு மற்றும் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரையில் இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியில் இருந்து விடைபெற்று செல்லும் நான் ரோஹிணி அருந்துவ செல்வம். நன்றி நேயர்களே.
நலந்தானா.